10 காடை காணுமா?
காணுமோ காணாதோ 10 தான் வாங்கி சமைக்கலாம். என்ன
இந்த 10 காடைக்கும் அவர் 3000 ரூபா எடுத்தானே. இது இப்படி முருகின வெந்து வரணுமேனே.
எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கும். வந்து வரணும்.
வந்து
இப்பயே வாய் வருது மச்சானுக்கு. ரைட், நாங்கள் வந்து கடைசி இந்த இடத்துல வந்து சேர்ந்துட்டோம். ஷக்கீப் வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணி வாரத்துக்கு போயிருக்கிறார். காடை எல்லாத்தையும் ரெடி பண்ணி அங்கே வாய்க்கால் போயிட்டு இருக்குது. அந்த இடத்துக்கு கிளியர் பண்ணுறதுக்கு போயிருக்கிறார். போய் வந்ததும் நாங்கள் இந்த இடத்துல சமைக்க போகிறோம். இது எங்களோட நண்பன் ஒரு வளவு தான் இது. ஸோ அவர் வந்துட்டு வரா
கிட்டத்தட்ட உங்களுக்கு அறுத்து உரிச்சி களி எடுத்து வச்சிருக்கி.
எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு,
இனி அதுக்குரிய மசாலாவை நம்மளுக்கு போட தெரியும். நீங்கள் போட நீங்கள் குக்கிங்குரிய ஆக்கள் நீங்கள் வந்துக்கிட்டு இதுக்குரிய மசாலா போட்டு இன்றைக்கி நல்ல ஒரு
எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு காடை எல்லாம் ரெடி, அதுக்குரிய மசாலா, அதுக்குரிய ஐட்டங்கள் செய்யாமல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி.
எல்லாம் ரெடி ஆகிட்டு டேஸ்ட்டாக தந்தா சரி. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டேஸ்ட்டாக தந்தா சரி.
ரைட், சரி, ஓகே. இடத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
மசாலா தூளுங்க,
ஸோ வாழை இலையிலேயே அதுக்குரிய ஏற்பாடுகள் நடந்திருக்குது.
மசாலா தூள் என்ன இருக்கா?
சரி, மசாலாவை போடுவோம் என்ன? மசாலாவை போட்டுட்டோமான்னு சொன்னால், பாய் மசாலாவை போட்டுட்டு எடுத்து சமைச்சிட்டோமான்னு சொன்னால் உடனே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடலாம்.
பாய் மசாலா, பாய் மசாலா.
பசிக்குது, டைம் போக போக என்ன. ரைட், அப்படி ரெடி பண்ணும். கடைசியாக பார்த்தா இன்றைக்கு என்ன மசாலாவை போடட்டாமான்னு சொல்லி காடையும் எல்லாத்தையும் கையில் தந்துட்டாங்க. நான் இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த ஐட்டங்களை வந்து நான் வந்து ஒரு அலுமினியம் ஃபொயில் பேப்பரில் தான் இன்றைக்கி சமைக்கிற மாதிரி பிளான். சுட்டு பார்ப்போமே இன்றைக்கி என்ன செட்டப்பில் வருதுன்னு சொல்லி. ஆனால் பிரச்சனை இல்லை, எல்லா காடையும் வந்துட்டு ஆண் காடை தான், எல்லாமே வந்துட்டு ஆண் காடை தான்.
அந்த வகத்துக்குள்ளே ரெண்டு முட்டை மாதிரி இருக்குமேனே, அதெல்லாம் எங்க இது சாமான்.
ஓ அதெல்லாம் வந்துட்டு எல்லாத்துக்குமே இருந்துச்சு அது.
இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கிற சாமான் தானே இது, நினைக்கிற சாமான்.
ம் ஓ
அதை வெங்கோ அதை விட்டு விட்ருவா அவங்க கரைஞ்சிரு மாதிரி. நீங்கள் கொஞ்சம் வெட்டுற மாதிரி நோமலாக
அது தெரியாது. மசாலா போட்டு ரெடி பண்ண சொல்லி தந்திருக்கிறீர்கள். மசாலா போட்டு ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிட்றதா நீங்கள் என்ன? கடைசி ஏதாவது பிரச்சனை வந்தேன் நான் உடனே அவரையில் மசாலாவில் பிரச்சனையை போட்டுட்டேன். சரி, மசாலா செட் ஆகலைன்னு.
பிரச்சனை போடுறது. ஓ மர பாய் மசாலா கூட அடிச்சு சொல்லி போட்டு ஆகுமா உங்களுக்கு?
சரி, இல்லை இல்லை, ஏண்டா நமக்கு இந்த பாபிக்கு போகிற ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. என்னென்னா இப்போ வெளிநாட்டில் இருந்ததால் அங்கே அந்த இடங்களில் வந்து அந்த பெருநாள் அந்த டைம்லலாம் போகக்குள்ள இப்படி தான் காடு ஆடுகள் சாமான் இதில் போய் அங்கே வெளிநாட்டில் கல்ஃபில் வந்துட்டு சுட்டு சாப்பிட்டு நிறைய தரம் இப்படி சுட்டு சாப்பிட்டதால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மசாலா போட்டு என்ன செய்யலாம் இன்றைக்கு. அதுக்கு தான் நம்மளோட கையில் தந்திருக்கிறாங்க. 10 காடை எடுத்துகிட்டு வந்துருக்கிற 3 பேர் ஆட்கள். இன்றைக்கு பார்த்து காணுமோ காணாதோ 10 தான் வாங்கி சமைக்கலாம் என்ன.
10 காடை காணுமா? இந்த 10 காடைக்கும் அவர் 3000 ரூபா எடுத்தானே.
ரைட், அப்போ இன்றைக்கு இதை சாப்பிட்டு போட்டு நாங்கள் போகிற மாதிரி தான் பிளான். ஸோ இப்போ நான் இப்போ இதில் ரெடி பண்ணிவிட்டேன். இந்த மசாலாவை ரெடி பண்ணுவோம் நம்ம. அப்படி ஃபஸ்ட்டு வந்து கொச்சிக்காய் தூள், நம்மளோட பாயோட தனித்தூள்.
நல்ல கலராக இருக்கேனே.
ஓ, இது வந்து பாயோட குருமா தூள் என்ன. அந்த கடையில் நிறைய ஐட்டங்கள் வந்துட்டு இதில் இருக்கிறது உங்களுக்கு விளங்கும். நிறைய பொருட்களை வந்துட்டு இன்க்ரீடியன்ஸை சேர்த்துருக்கிறாங்க.
இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கேன் அதுக்குள்ள.
ஸோ அவங்களோட ஸ்பெஷல் தூள் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இங்கே வந்து மிளகு, அதோட அப்படியே நாங்கள் வந்து தேசிக்காய் இருக்குது. ஸோ இது வந்துட்டு புளிக்கு வந்துட்டு யூஸ் பண்ணுறது.
தேசிக்கா கொஞ்சம் கசக்கணுமே.
கசக்கிட்டார் கசக்கிட்டார். ஓ, கசக்கியாச்சு.
கசக்கிட்டீங்களா? இந்த புளியிலன்னு அதை குழைக்கணுமே.
ஓ, புளியும் கொஞ்சம் ஒலிவ் ஆயில் இல்லாட்டி வேறு ஏதாவது நம்மக்கிட்ட ஆயில் இருந்துச்சாமான்னு சொன்னால் அதை யூஸ் பண்ண வேண்டாம். சரி, ரைட், மசாலா வந்து ரெடி ஆகிட்டு. ஸோ மசாலா நல்ல கலராக தான் இருக்கு நம்ம ஜான். ஸோ நாங்கள் வந்துட்டு
ஆனால் புதுவிதமான மசாலா உண்டு இன்றைக்கு. ஸோ ஆனால் காடை வந்துக்கிட்டு நல்ல உரப்பறிக்கணும் சொல்லுவாங்கண்ணே.
ஓ ஏன்னா நாங்கள் செய்ய போகிற மெத்தடில் வந்து ஃபுல்லாக எல்லா இடத்தையும் மசாலா பட்டு இருந்தால் தான் அந்த டேஸ்ட் வந்துட்டு என்ன எங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கிறாப்புல இருக்கும்.
வீட்டை
ஸோ அதனால் 7 மணி அளவுக்கு நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாக எல்லா இடத்தையும் மசாலாவை பர்றாப்புல செஞ்சிட்டோம்னு சொன்னால் சரி. இப்படி இருக்கிற எல்லாத்தையும் இப்போ ரெடி பண்ணி முடிச்சிட்டோம்னு சொன்னால் மசாலா ரெடி. ஸோ இப்படியே சரி ரெடி பண்ணி ஒரு half an hour 1 hour என்ன செய்வோம், ஊற வச்சுட்டோமான்னு சொன்னால் எல்லாம் வந்துட்டு ஊறிடும்.
ஊற வைக்கணுமா?
ஸோ அதுக்கப்புறம் செஞ்சு தரேன், சாப்பிட்டு பாருங்கள் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆ
ஏன்னா இன்றைக்கி நம்மளோட கையில் தந்துட்டாங்களே. ஸோ 7 மணி அளவுக்கு 7 மணி அளவுக்கு எல்லாத்தையும் செஞ்சு விடுவோம்.
பாப்பா உங்களுடைய காட்டுங்க. பாப்பா இது இப்படி முருகி வெந்து வரணுமே.
வந்து வேறு இப்பயே வாய் வருது மச்சானுக்கு.
வந்து ஃபீல் பண்ணணுமாக்குமா? இப்படி மடிப்போமே,
ஓ, மடிக்கிறோம். 10 காடையும் வச்சு பேக்கிங் ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு மேலாலையும் வைப்போம். இந்த மாதிரி ரெண்டாவது கோயிலில் வந்து நாங்கள் சுற்றி முடிச்சுட்டு உடனே அடுப்பில் வந்துட்டு போடுவோம். கிட்டத்தட்ட ஒரு 1 hour, ஒரு மணித்தேலம் 1.5 மணித்தேலம் வந்து நாங்கள் வச்சிருக்கிற கரையில் இருக்கணும். இதையும் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் இனி வேறு வேறு சின்ன சின்ன வேலையில் இருக்குது, அதுகளையும் அப்படியே முடிப்போம்.
இப்படி வைக்கணும்.
அவங்களோட பார்ட்ஸை தனியாக போடுவோம்.
இதில் வந்துட்டு காடை ரெடி ஆகிட்டு, அதே மாதிரி இங்கே வந்துட்டு உருளைக்கிழங்கு கறிக்கச்சி அப்படின்னு சொல்லி எல்லாமே ரெடி ஆகிட்டு. சரி வெப்பம் என்ன? ஸோ நெருப்பு கொஞ்சம் நூந்துச்சாமன்னு சொன்னால் வச்சிடலாம்.
நூப்புரா
ஓ நூற்றுடு. ரைட், தீனா எல்லாம் ரெடி ஆகிட்டு ஆக்களை வச்சு எடுத்துட்ட மாட்டா. சரி ரைட், அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே மெது மெதுவாக அதில் மெது மெதுவாக செஞ்சு செஞ்சு ஒரு 1 hour நாங்கள் அப்படியும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஒரு 1 hour wait பண்ணிக்கிட்டு இருந்ததுக்கப்புறம் தான் அதுக்குரிய அமைப்பை நம்மளால் பார்க்க இயலுமாக இருக்கும். 1 hour wait பண்ணிக்கிருப்போம் நம்ம. சரியா அடுப்பு இருக்கிற இடத்த ஃபுல்லாக வெயிலாக தான் இருக்குது, ரெடி ஆகிட்டு. ஸோ இனி எல்லாத்தையும் எடுப்போம். தான் ஃபேனு தான்
1 hour later.
பயங்கர சூடு, ஒன்று எடுத்துக்கு வரல.
ஃபுல்லாக சாமானை வச்சிருக்கு.
ஓகே, என்னோடய வேலையெல்லாம் வந்துட்டு முடிஞ்சு எல்லாத்தையும் சுட்ட அதை எடுத்து வச்சிருக்கிறோம்.
முடிஞ்சு ஆயில் பேப்பர் கூட மனத்துக்கு வருது.
படியால் படத்துக்கு வருது. வெட்டி பாப்போம் முன்னே செட்டப்பில் வந்திருக்கேன்.
எப்படி இருக்கேன்?
அரபி செட்டப் வந்துடணும் எப்படியாவது. ரைட்டா, இரண்டா ஃபுல்லாக நெருப்புக்குள்ளே வச்சு எடுத்தது தானே, விரிக்க இயலாது, அதனால் வெட்டி தான் பார்க்கணும்.
அப்படி வாழையில தூக்கி வச்சு விட்டுடுமா? வாழையில
வெட்டினா லேஸ் பயங்கரமாக ஆவி பறந்துட்டு இருக்குது. மெதுவா.
ஆய் வரணும். பிடிங்க. ஆ ஆ உங்களுக்கு சாமான் எப்படி வருது பார்த்தலானே? அதான் சாமான். அது எடுத்து
எப்படி வெந்திருக்கேன்னு பாருங்க, நல்லா இருக்குது.
எடுக்க அப்படி வெந்து வருகுதே. எப்படி இருக்கீங்க?
எப்படி
சும்மா
எட்டபடியா
சும்மா வாக்கில் வைக்க என்ன செய்யுது?
நல்லா இருக்குது.
அப்படி போகுது.
அது என்னென்னு சொன்னால் அது கண் பசி என்று சொல்லுவோம். அது ஓப்பன் பண்ணி உடனே பார்த்தோன்னே சாப்பிடணும் போல் ஆசை வந்துட்டு ஃபஸ்ட்டுக்கு அதை செஞ்சுடுவோம்.
பாய் மசாலா வேலை செய்யுது. பாய் மசாலா வேலை செய்யுது. எப்படி சாஃப்டாக இருக்கு? நல்லா வெந்துருக்கு.
சாப்பிட்டு பாருங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு பார்த்துட்டு இப்போ சொல்லுங்க எப்படி இருக்கேன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தாச்சு.
அவருக்கு ஒரு துண்டு, இன்னும் உங்களுக்கு ஒரு துண்டு, இவ்வளோ தானே உங்களுக்கு.
Right, okay. அது மட்டும் இல்லாமல் கொச்சிக்காய் அப்படி இப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் ஐட்டங்கள் இருக்குது.
இன்னும் ஒரு சாமான் உருட்டி வச்சல உருளைக்கிழங்கு.
ரெடி பண்ணி எடுப்போம், எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு வருவோம். இது வந்து கறி கொச்சிக்காய் எந்த அளவுக்கு செட் ஆகிருக்குன்னு பாருங்க.
சுட்ட ஹரி வச்சுக்கா, சுட்ட ஹரி மிளகாய் எப்படி வந்துறியா?
ஆ ஓ செட்டப்படி ஏ ரைட். சாப்பிட பார்க்கக்குள்ளேயே சாப்பிடணும் போல இருக்கு. ஏன்னா அது உருளைக்கிழங்கு
அப்படி என்ன இருக்கிற சாமான்? அது ஒரு வகையான
பொட்டேட்டோ என்ன.
உரிக்க உரிக்க தோல் மாதிரி உரிக்க உரிக்க போயிட்டு தமிழ் இது. ரைட். எப்படி சாமான் அடிக்கி இங்கே
ஆ அப்படியே
நுவரெலியா உருளைக்கிழங்கு அது கலர் மாறுது.
ஆ வெந்து நல்லா ஸ்லேஸ் லேஸாக ரெடி ஆகிருக்குது. இது எப்படி இது வெள்ளைக்காரண்ட சாப்பாடு மச்சான், அரபிக்காரண்ட சாப்பாடு. என்ன வெளியே வந்து அரபிக்காரர்கள் வந்து நம்ம தான் காடையை சமைச்சு சாப்பிட்றோம். அரபிக்காரர்கள் வந்து ஆடு, ஒட்டகம் இதெல்லாத்தையும் என்ன செய்வாங்க, சமைச்சு சமைச்சு சாப்பிடுவாங்க. Okay done. எங்களுக்கு வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு எங்களோட பகல் சாப்பாடு ரைட். இன்றைக்கு எங்களோட பகல் சாப்பாடை நானும் காட்டுறேன் வாங்க. இன்றைக்கு வந்து எங்களுக்கு அரபி மெத்தடில் வந்து செஞ்சு தரட்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த அமைப்பில் வந்து ரெடி பண்ணின்னு இந்த 10 காடையும் உருளைக்கிழங்கு சாப்பாடும் அப்படி இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா வழங்குமேனே.
பார்க்கறதுக்கு சட்டப்படியாக இருக்கு.
ஆஹா
வடதை சாப்பிட்டு பார்க்கணும். ஏற்கனவே ஒரு துண்ணோடு சாப்பிட்டு பார்த்தா நல்ல டேஸ்ட்டாக தானே இருந்துச்சு.
ஓ இப்போ சாப்பிட்டா சரி, அந்த அளவுக்கு இருக்கு.
இப்போ இது எனக்கு காணுமா இல்லையான்னு தெரியா, அந்த அளவுக்கு இருக்கு.
என்ன போக போக சமைப்போம், போக போக 20-30 காடை உண்டு உங்களுக்கு சமைச்சு தாரத்துக்கு இருக்கிறோம்.
வாங்கணும் சமைச்சு தர நம்மளுக்கு இந்த 10 காடையில் வரவே சரி வேறா.
ஓ வளமையா அப்படின்டா இவர் தான் சமைச்சு தந்திருக்கிறார். ஒரு 3-4 தடவை சமைச்சு தந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு வந்துட்டு கத்தாரில் இருந்து ஸோ உங்களோட அரபி மெத்தடில் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மெத்தடில் வந்துட்டு செஞ்சிட்டோம். இது எப்படி என்று சொன்னால் ஒரு எங்களோட ஸ்ரீலங்காவில் அந்த கிராமப்புறத்துலேருந்து எப்படி அந்த வியாபார தளத்துக்கு போய் இந்த கோழியை வாங்கிக்கு வந்து நாங்கள் வயல் ஏரியாவுக்கு வந்து ஒரு அரபி மெத்தடில் சமைச்சு சாப்பிட்ற அப்படின்ற ஒரு பிளானில் வந்து செஞ்சது. ஓகே, எங்களுக்கு சக்ஸஸ் ஆகிட்டு. உண்மையை சொல்ல போனால் நாங்கள் செஃப் இல்லை, பட் சும்மா செஞ்சு பார்க்குறோம். அப்படி கை பக்குவங்கள் 3-4 மணித்தி அளவு இப்போ ரொம்பவே கஷ்டப்பட்டு இங்கே பாருங்க பங்கரெல்லாம் வடித்து செஞ்சது தான் இது.
எங்களோட கை பக்குவங்கள் பக்குவங்கள்
ஆனால் ஓகே, எங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்போ சாப்பிட்டு பார்த்தா இன்னும் நல்லா இருக்குமென்னு நினைக்கிறோம்.
உங்களோட பொட்டேட்டோவை கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆ நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு சொல்லுங்க.
பெரிய துண்டு எடுத்து சாப்பிடுங்களா, அப்போ தானே உங்களுக்கு நல்லா விளங்கும்.
இங்கே இங்கே பொட்டேட்டோக்கு வந்துக்கிட்டு நீங்கள் வந்துக்கிட்டு அந்த மசாலாவெல்லாம் போட்டு சுட்டது நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்குது, நல்ல டேஸ்டியாகவும் இருக்குது.
ஆ அது வந்துட்டு எப்படி என்றா அப்படி தான் நம்மளும் யூடியூப்பில் பார்க்கக்குள்ள இப்போ சமையல் சேனலில் பார்க்குறானே, அங்கே அந்த கூழ் பிரதேசத்தில் இருக்கிறார்கள் இப்படி தான் செய்கிறாங்க நார்மலாக.
இது வித்தியாசமான ஒரு இது ஒன்று அமைப்பு உங்களுக்கு உண்மையாக.
அப்போ பார்த்து விட்டு நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்குறானே, என்ன நல்லா இருக்கேனே.
எப்படி நல்லா வெந்தது அது இந்த இதுக்குள்ளே வச்சதுக்காக
ஆ ஆ ரைட். அப்போ ஆக்களுக்கு சாப்பாடு ஓகே. அப்போ அரபி மெத்தட் நானும் ஒரு கால் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். என்ன இருக்குது, ஒரு கால் ஒன்று எடுத்துருக்கிறேன், எப்படி இருக்கேன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா அப்படி தூக்க கோலை அப்படி உழுவுதா, தூக்க கோலை அப்படி உழுவுது, அப்படி நல்ல சாஃப்ட்டு.
ம் நல்லா வந்துருக்கு. ம்
நல்லா வந்துருக்காது.
நான் 3 மணிக்காலமாக அடுப்பில் போட்டு வச்சுருந்தா வேகாம என்ன செய்கிறேன்?
இதோட நாம வீடியோ முடிப்போம்.
ம்
வீடியோ தொடர்ந்து இருந்ததுமெண்டா சாப்பாடு முடிஞ்சிடும்.
நல்லா இருக்குது. ஸோ இப்படியான சுவாரஸ்யமான வீடியோக்குள்ளே வந்துட்டு எதிர்வரும் காலங்களில் நாங்கள் என்ன செய்கிறதுக்கு தாரத்துக்கு இருக்கிறோம்.
தாரத்துக்கு இருக்கும் வித்தியாசமான வித்தியாசமான சாப்பாடு.
ஏனெண்டா தொடர்ச்சியான வேலைப்பாடுகள் கொஞ்ச நாள் என்ன கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு போட இல்லாமல் போன தடங்கள்னு சொல்லி நிறைய.
தொடர்ச்சியாக வீடியோ போட இல்லாமல் போயிட்டு தடங்கள்னு சொன்னால் அது அடுக்குக்கு மேலே அடுக்கு மேலே வந்து இருந்துச்சு.
ஸோ ஏதோ ஒரு வகையில் நாங்கள் வந்துட்டு நேரம் உங்களுக்கு தரணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயங்களையும் உங்களுக்கு வெயிட் பண்ணுவோம்னு நினைக்கிறோம்.
சரிங்களா,
நீங்களும் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ அடுத்தடுத்து சமையல் வீடியோக்களையும் நாங்கள் பார்க்கலாம். இப்படி தான் கிராமப்புறங்களுக்கு போய் சமைச்சு சாப்பிட்ற வீடியோக்கள்.
தாரத்துக்கு
ஓகே, நல்லா இருக்குது சமையல். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இருக்கும். கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, எப்படி எங்களுடைய சமையல் என்ன மாதிரி
நீங்கள் ஏதாவது தெரிவித்தா தானே எங்களுக்கும் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷன் ஆகிக்கும், என்ன செய்யணும் அப்படின்றது விளங்கும்.
ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஓகே, ஒரு ஃபன்னான ஒரு வீடியோ மாதிரி தான் இது அமைஞ்சிருந்துச்சு. இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ளும்னு நினைக்கிறோம். நிறைய புது நண்பர்கள் இந்த வீடியோக்கு வந்திருந்தால் மறக்காமல் எங்களுக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட்டை தாங்க.
வந்துருக்கு.
ஸோ இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம். ஓகே, பாய்.
பாய்.
ஸோ இனி சாப்பாடு தான் ஃபுல்லாக. என்ன இருக்கிறாங்க இல்லை பறந்துருமேனே.
ஓ அது பறக்குற, அது தெத்தி தெத்தி பறந்து போய்கிட்டே.
பறந்து ஆ தாய் தாய்
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், தொட்டு பாருங்க, கூலாக இருக்கும்.
ஆ கூட அப்படியே
நுவரெலியா கூழ் அப்படியே இருக்கும் பாருங்க. இது நம்மளோட பாய் மசாலா ஸ்பெஷல், அதாவது பொரிக்காம பிரட்டி எடுக்கிறது.
இதில் சைஸை கொஞ்சம் பாருங்க. இங்கே கட்டும் குட்டியே
புதுசாக செய்கிறதால கொஞ்சம் சூப்பராகவும் நல்லாவும் செய்கிறார்.
நல்லா செய்கிறா.
போக போக எப்படி இருக்குன்னு சரியா இப்போ நல்லா இருக்கு, இப்போ நல்லா இருக்கு.
ஓ அப்படி இப்போ நல்லா இருக்கு.